என் பெயர் ஸ்வேதா. நேற்றுதான் என் திருமணம் நடந்தது. நான் விக்னேஷின் மனைவியாக இந்த வீட்டிற்கு வந்தேன். என் திருமணம் விக்னேஷுடன் மிகவும் ஆரவாரத்துடன் நடந்திருந்தது. நான் ஒரு பணக்கார குடும்பத்தின் மருமகளாக மாறியிருந்தேன். நானும் ஒரு பணக்கார குடும்பத்தைச் சேர்ந்தவள். என் தாய் தந்தை இறந்துவிட்டனர். நான் என் மாமா வீட்டில்தான் வளர்ந்து படித்து வந்தேன். என் மாமா மிகவும் கவனத்துடன் இருப்பவர். அவரது பழக்க வழக்கங்களை நான் நன்றாக அறிவேன். விக்னேஷுடன் எனக்கு காதல் திருமணம். எங்கள் திருமணத்தை நாங்களே ஒருவரையொருவர் தேர்ந்தெடுத்தோம். அப்போதிலிருந்தே தொலைபேசியில் பேச தொடங்கினோம். இருவரும் பணக்கார குடும்பத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்ததால் யாரும் இந்த திருமணத்தை எதிர்க்கவில்லை. எங்கள் திருமணம் சந்தோஷமாக முடிந்தது. அன்று என் திருமணத்தின் முதல் இரவு. அந்த இரவு நான் மாளிகையில் ஒரு மாறான கூச்சல்களை கேட்டேன். முதல் முதலாக அந்த கூச்சலை கேட்டபோது நான் முற்றிலும் பதறிப்போனேன். ஆழ்ந்த தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்தேன். அலறல் மற்றும் கூச்சல்கள் முழு மாளிகையில் எதிரொலித்தன. அந்த நேரத்தில் எல்லா பக்கமும் அமைதியாக இருந்தது. என் அறையில் கரும் இருள் சூழ்ந்திருந்தது. கையால் தடவி தடவி பக்கத்து டேபிளில் இருந்த விளக்கை ஏற்றினேன். கடிகாரத்தை பார்த்தபோது இரவு ஒரு மணி. அலறலின் ஒலிகள் மாளிகை முழுவதும் ஒலித்தன. ஒரு பெண்ணின் கூச்சல்கள் எனக்கு கேட்டது. அந்த சத்தம் யாரையோ உதவிக்காக அழைக்கிறாள் போல என் மனதில் தோன்றியது. முதலில் நான் அறை வெளியே சென்று பார்க்கலாமா என்று நினைத்தேன். ஆனால் நான் இன்றுதான் இந்த வீட்டிற்கு வந்தேன். பிறகு எப்படி தலை நிமிர்ந்து அறையிலிருந்து வெளியேற முடியும் என்று யோசித்து அமைதியாய் இருந்துவிட்டேன். அரை மணி நேரம் அந்த சத்தம் தொடர்ந்தது. பிறகு சிறிது நேரத்தில் அந்த சத்தம் நின்று அமைதி நிலவியது. என்னை அடுத்து என் கணவர் விக்னேஷ் ஆழ்ந்த தூக்கத்தில் இருப்பதை பார்த்து நான் அதிர்ச்சியடைந்தேன். இந்த அளவு சத்தத்தில் அவருக்கு எப்படி தூக்கம் வந்தது? ஆனால் சிறிது நேரம் கழித்து அந்த சத்தம் முற்றிலும் நின்றுவிட்டது. பயத்துடன் நான் மீண்டும் படுத்தேன். ஆனால் எனக்கு தூக்கம் வரவில்லை. மனதில் அந்த கூச்சலிடும் பெண்ணை பற்றிய எண்ணங்கள் திரும்ப திரும்ப வந்தன. யார் அந்த பெண்? ஏன் அவள் அப்படி கூச்சலிட்டாள்? ஏன் அனைவரும் அமைதியாக இருந்தனர்? இல்லையெனில் ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்க வேண்டும். பிறகு எனக்கு என் மனதில் சிறிது பயம் தொடங்கியது. ஏனெனில் இந்த மாளிகை காட்டின் நடுவில் இருந்தது. அருகில் உள்ள கிராமம் மூன்று நான்கு மைல்கள் தூரத்தில் இருந்தது. நான் இரண்டு நாட்களுக்கு இந்த கிராமத்திற்கு வந்திருந்தேன். ஏனெனில் நான் வழக்கமாக நகரத்தில்தான் வசித்து வந்தேன். திருமணத்திற்கு முன்பே இது பற்றி பேசியிருந்தோம். நகரத்திலும் இவர்களின் பங்களா மிகவும் அழகாக இருந்தது. ஆனால் இந்த மாளிகை இவ்வளவு பெரிதாக இருப்பதாக நான் எதிர்பார்க்கவில்லை. இங்கு எத்தனை அறைகள் இருந்தன என்றே தெரியவில்லை. இந்த வீட்டு தோட்டமும் மிக பெரியதாக இருந்தது.
இந்த மாளிகையில் நுழையும் போதே ஒரு அரண்மனைக்குள் நுழைந்தது போல் உணர்ந்தேன். சற்று முற்றும் பார்த்தேன். இவர்களின் செல்வத்தை கண்டு என் கண்கள் வியப்பால் ஆழ்ந்தன. என் அறை பூக்களாலும் மெழுகுவர்த்திகளாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. என்னை பற்றி நான் எவ்வளவு பெருமைப்படுத்தினாலும் அது சிறியதாகவே தோன்றியது. எங்கள் இருவரையும் பார்த்து எல்லோரும் பொருத்தமான ஜோடி என்று பேசினார்கள். ஆனால் இன்றிரவு நான் கேட்டவை என் மனதில் ஒரு பயங்கரமான சந்தேகத்தை ஏற்படுத்தியது. பிறகு இதை பற்றி யோசித்து கொண்டே எப்போது தூங்கினேன் என்று தெரியாமல் நான் மீண்டும் தூக்கத்தில் ஆழ்ந்துவிட்டேன். மறுநாள் காலையில் விக்னேஷ் புன்னகையுடன் என்னை எழுப்பினான். எழுந்திருக்க வேண்டிய நேரமாகிவிட்டது மேடம். இது நாம் வாழும் நகரம் இல்லை. படுக்கையில் புரண்டு கொண்டே இருக்க முடியாது என்றான். நான் மெதுவாக கண்களை திறந்தபோது அவன் எழுந்து விட்டிருந்தான். விக்னேஷ் படுக்கையிலிருந்து எழுந்து தன் ஆடைகளை எடுத்துக்கொண்டிருந்தான். உன் திருமண ஆடை டிரெஸ்ஸிங் ரூமில் இருக்கிறது, அதை அங்கேயே போட்டுக்கொள் என்று கூறிவிட்டு குளியலறைக்குள் சென்று விட்டான். நான் படுக்கையிலிருந்து எழுந்து உட்கார்ந்தேன். முதலில் நான் நினைத்தேன், இரவில் நான் கேட்டது ஒரு கனவாக இருக்குமோ என்று. அந்த எண்ணத்துடனேயே என் அறையிலுள்ள டிரெஸ்ஸிங் ரூமுக்குள் நுழைந்தேன். அங்கே நிறைய தங்க நகைகள் மற்றும் பட்டாடையை பார்த்ததும் என் கண்கள் வியப்பால் ஆழ்ந்தது. குளித்துவிட்டு அந்த ஆடைகளை அணிய எனக்கு சிரமமாக இருந்தது. விக்னேஷ் அறையை விட்டு வெளியேறிவிட்டான். சிறிது நேரத்தில் சில பெண்கள் வந்து என்னை அலங்கரிக்க தொடங்கினர். நகைகளை அணிவித்தனர். அலங்கரித்து வெளியே வந்தபோது என் மாமனார் அங்குள்ள நாற்காலியில் அமர்ந்திருந்தார். அவர் என்னை பார்த்து புன்னகைத்தார். பிறகு என் அருகில் வந்து என்னை ஆசீர்வதித்து எனக்கு ஆயிரக்கணக்கான ரூபாய் நோட்டுகளை கொடுத்தார். பிறகு என்னை எங்கள் வீட்டுக்கு வெளியே அழைத்துச் சென்றார். வெளியே கிராமத்து பெண்கள் என்னை பார்க்க காத்திருந்தன. நான் அவர்கள் அனைவரையும் பார்த்து நலம் விசாரித்தேன். வெயிலில் நீண்ட நேரமாக அவர்கள் காத்திருந்தனர். என் மாமனார் கூறினார், இவள்தான் என் மகனின் மனைவி என்று அறிமுகப்படுத்தினார். அனைவரும் எனக்கு வணக்கம் கூறினர். நான் சிறிது நேரமே நின்றேன். வெயில் என்னை சோர்வடைய செய்துவிட்டது. அதனால் நான் விரைவாக என் அறையின் உள்ளே சென்று ஓய்வெடுக்க ஆரம்பித்தேன். என் கணவனை நான் என் முதலிரவு அறையில் மட்டுமே சந்தித்தேன். மற்ற நேரங்களில் அவர் ஆண்களுடனேயே இருந்தார். கிராமத்தில் வழக்கங்கள் வித்தியாசமாக இருந்தது. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் குறைந்த நேரமே செலவிடுகிறார்கள். மற்றவர்களுடன் அதிக நேரம் கழிக்கிறார்கள். என்னுடனும் அதே நடந்தது. இரவு நேரத்தில் நான் மிகவும் சோர்வடைந்தேன். அதனால் விரைவாக தூங்கிவிட்டேன். பிறகு என் அறைக்கு வந்த விக்னேஷும் என்னை பார்த்து, கிராமத்து சூழலால் நீ களைத்து விட்டாய் போலிருக்கிறது என்றான். பிறகு அன்பாக என்னை பார்த்து சிரித்தான். நான் கண்களை திறந்து சிறிது புன்னகைத்தேன். நான் விக்னேஷிடம் கூறினேன், விக்னேஷ், நாம் விரைவாக நகரத்துக்கு திரும்பி போகலாமா?
இந்த சூழலுக்கு நான் பழகவில்லை என்றேன். என் வார்த்தைகளுக்கு பிறகு விக்னேஷ் சிரிப்பதை நிறுத்திவிட்டான். படுக்கையில் சாய்ந்து உட்கார்ந்தான். இப்போது அது சாத்தியமில்லை, ஆனால் முயற்சி செய்கிறேன் என்றான். நான் தூக்கத்தில் இருந்தாலும் கண்களை விழித்து அவனை உற்று பார்த்தேன். விக்னேஷ், நான் இந்த கிராமத்தில் இரண்டு நாட்களுக்கு மேல் தங்க முடியாது. இது உனக்கு நன்றாக தெரியும். இங்கே இருக்க எனக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. இங்குள்ள ஆடைகள், வாழ்க்கை முறை எல்லாமே எனக்கு சற்று மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. நான் இங்கு இருக்க முடியாது என்று என் கஷ்டங்களை எடுத்து கூறினேன். என் வார்த்தைகளை கேட்டு அவன் ஏதோ ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கினான். ஒரு சிகரெட்டை எடுத்து பற்ற வைத்து பிடித்தான். பிறகு நான் சோர்வால் தூங்கிவிட்டேன். நான் தூங்கிய பின் நடு இரவு வந்தது. ஆழ்ந்த தூக்கத்திலிருந்து மீண்டும் அந்த கூச்சலால் என் கண் திடீரென விழித்தது. அதே பெண்ணின் குரல். நான் உடனே எழுந்து உட்கார்ந்தேன். விக்னேஷை உடனே எழுப்பினேன். அவன் தூக்கத்தில் கண்களை திறந்து என்னை பார்த்தான். விக்னேஷ், யாரோ கத்தும் சத்தம் கேட்கிறதே என்றேன். விக்னேஷ் என் பக்கம் பார்க்காமல், என்ன சத்தம், எனக்கு எதுவும் கேட்கவில்லையே என்றான். நான் அதிர்ச்சியடைந்தேன். இது எப்படி சாத்தியம்? எனக்கு மட்டும் தெளிவாக அந்த பெண் கத்தும் சத்தம் கேட்டது. அவனுக்கு கேட்கவில்லை என்கிறான் என நான் வியப்புடன் அவனை பார்த்தேன். இந்த பெண்ணின் குரல் உனக்கு கேட்கவில்லையா என்று கேட்க அவன் பதிலளித்தான், இல்லை, எனக்கு எந்த சத்தமும் கேட்கவில்லை. நான் தூங்குகிறேன், என்னை தொந்தரவு செய்யாதே என்று. இவ்வாறு கூறிவிட்டு அவன் மீண்டும் தூங்கிவிட்டான். நான் பயத்தால் நடுங்கினேன். இந்த சத்தங்கள் எனக்கு மட்டுமே கேட்கின்றனவா? இது ஏதோ பேய் பிசாசுதானோ என்று எண்ணிய போது என் உடல் முழுவதும் நடுக்கம் எடுத்தது. பயத்தால் நான் விக்னேஷின் அருகில் ஒட்டிக்கொண்டு படுத்தேன். என் இதயம் வேகமாக அடித்து கொண்டிருந்தது. மறுநாள் காலையில் இந்த பங்களாவில் ஒரு நாள் கூட தங்க நான் தயாராக இல்லை. எனக்கு பேய் பிசாசுகளால் மிகவும் பயம் என்று கூறி அதிகாலையிலேயே விக்னேஷிடம் நகரத்திற்கு செல்லலாம் என்பதற்காக போராடினேன். நான் டெல்லிக்கு திரும்பிச் செல்ல வேண்டும். எனக்கு பயமாக இருக்கிறது. இரண்டு நாட்களாக யாரோ அலறும் சத்தம் கேட்கிறது. நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். ஒரு பெண் உதவிக்காக அழைப்பது போல சத்தம் கேட்டது என்று கூறி நான் இங்கே இருக்க முடியாது என்றேன். பயத்தின் காரணமாக என்னால் அங்கு இருக்க முடியவில்லை. எனக்கு அழுகை வந்தது. விக்னேஷும் என்னை கவனமாக பார்த்து கொண்டிருந்தான். அவன் மீண்டும் மீண்டும் என்னை பார்த்தான். பிறகு அவன் கூறினான், பல வருடங்களாக இந்த மாளிகையில் இப்படித்தான் இருக்கிறார்கள். யாராவது இப்படி சத்தங்களை கேட்பார்கள், உனக்கு கேட்பது போல.
ஆனால் அந்த சத்தம் எப்போதும் எங்களுக்கு எந்த பாதிப்பையும் உண்டாக்கியது இல்லை. பிறகு அவன், நீ சொல்வது போல் இருந்தால் என் அண்ணியும் இங்கே இருக்க முடியுமா என்று எனக்கு ஆறுதல் கூறினான். ஆனாலும் அவனது எந்த வார்த்தையையும் எனக்கு அமைதியை தரவில்லை. எனக்கு ஊருக்கு செல்வதற்கான மனம் மட்டுமே இருந்தது. இப்படியே காலை முடிந்தது. காலை உணவு நேரத்தில் என் மைத்துனர் என் கணவனிடம் கேட்டார், நீங்கள் டெல்லிக்கு எப்போது திரும்ப போறீர்கள் என்று. இதை கேட்டதும் விக்னேஷின் கையிலிருந்து டீ கப் நழுவியது. ஆனால் நான் மனதிற்குள் மகிழ்ச்சியாக இருந்தேன். யாரோ ஒருவருக்காவது எங்களை ஊரிலிருந்து அனுப்புவது பற்றி யோசனை வந்ததே என்று என் மனதில் தோன்றியது. விக்னேஷ் மிகவும் சிரமத்துடன் சொன்னான், அண்ணா, நீங்கள் சொல்வது போலவே நான் செய்கிறேன் என்று. அவன் தன் அண்ணன் பேசுவதை பார்த்து பயத்துடன் பேசினான். மைத்துனர் சாப்பிடுவதை தொடர்ந்தார். இன்று மாலைக்குள் நீ டெல்லிக்கு புறப்பட தயாராகு, அங்குள்ள வேலைகளை பார் என்றார். என் கணவனும் சரி என்றான். நான் மகிழ்ச்சியால் துள்ளிக் கொண்டிருந்தேன். விரைவாக நாற்காலியை விட்டு எழுந்தேன். என் மைத்துனர் சொன்னார், ஸ்வேதா, ஏன் எழுந்துவிட்டாய், சாப்பிடு என்றார். உடனே நான் கூறினேன், மாலைக்குள் புறப்பட வேண்டும், நேரம் கடந்துவிடும் என்றேன். என் வார்த்தைகளை கேட்டு மைத்துனர் விக்னேஷை உற்று பார்த்தார். பிறகு சொன்னார், நீ உன் மனைவியிடம் சொல்லவில்லையா, இனி இவள் இந்த மாளிகையிலேயே தங்கிவிடுவாள் என்று என்றார். இந்த வார்த்தைகள் என் இதயத்தில் குத்தியது போல் இருந்தது. நான் வெளிரிய முகத்துடன் விக்னேஷை பார்த்தேன். அவன் சொன்னான், அண்ணா, நான் மறந்துவிட்டேன் என்றான். என் மைத்துனர் மீண்டும் என்னிடம் சொன்னார், ஸ்வேதா, நீ இப்போது எங்கள் கௌரவம். எங்கள் வீட்டு பெண்கள் இந்த மாளிகையை விட்டு வெளியே குறைவாகவே செல்கிறார்கள். நீ இங்கேயே இரு, ஊருக்கு விக்னேஷ் மட்டும் போகிறான் என்றார். இதை கேட்டதும் நான் அதிர்ச்சியடைந்தேன். விக்னேஷ் ஏன் இதை முன்பே சொல்லவில்லை? அவன் முதலில் சொன்னது, சிறிது நாட்கள் மட்டும் நாம் இந்த ஊரில் தங்க வேண்டும், பிறகு உன்னை நகரத்திற்கு அழைத்துச் செல்வேன் என்றுதான். கோபத்தால் நான் எழுந்து அறைக்குள் சென்றேன். என் இந்த செயலை பார்த்து எல்லாம் என்னை கோபத்துடன் திட்டினார்கள். சிறிது நேரம் கழித்து விக்னேஷ் அறைக்குள் வந்தான். நான் அழத் தொடங்கினேன். நான் சொன்னேன், நான் இந்த பேய் இருக்கும் பங்களாவில் இருக்க மாட்டேன். நீங்கள் ஏமாற்றிவிட்டீர்கள். நாம் இருவரும் நகரத்தில் சந்தோஷமாக இருப்போம் என்று சொன்னீர்கள். உங்கள் அண்ணனிடம் போய் சொல்லுங்கள் என்றேன். அவரும் என் அருகில் வந்து அமர்ந்து மிகவும் அன்பாக சொன்னார், நான் இப்போது உன்னை நகரத்திற்கு அழைத்துச் செல்ல முடியாது. சில மாதங்கள் இங்கேயே இரு. இங்குள்ள பெண்கள் எப்படி வாழ்கிறார்களோ அப்படி வாழ். பிறகு நான் உன்னை அழைத்துச் செல்கிறேன் என்றான். நான் உன்னை இல்லாமல் இங்கே இருக்க மாட்டேன். இரவு நேரத்தில் அந்த அலறல்கள் என் உயிரை வாங்கிவிடும். எனக்கு மிகவும் பயமாக இருக்கிறது என்று அவனிடம் கூறினேன். ஆனால் நான் சொல்வதை கேட்காமல் அவன் சாப்பிடுவதை தொடர்ந்தான்.
அந்த அலறல்களுக்கு கவனம் கொடுக்காதே. அது எதுவாக இருந்தாலும் உனக்கு எந்த தீங்கும் செய்யாது. இதை நான் உனக்கு உறுதியாக கூறுகிறேன். நீ கதவை பூட்டி வை. இரவில் எப்போதும் வெளியே வராதே என்றான். விக்னேஷின் இந்த வார்த்தைகள் என்னை மிகவும் பயமுறுத்தின. நான் சொன்னேன், நான் தனியாக இந்த அறையில் இரவில் தூங்க முடியாது என்றேன். பிறகு விக்னேஷ் சிறிது நேரம் யோசித்தான். பிறகு சொன்னான், சரி, நான் அண்ணனிடம் சொல்லி ஒரு பணிப்பெண்ணை ஏற்பாடு செய்கிறேன். அவள் உன்னுடன் இரவில் இந்த அறையில் தூங்குவாள். ஆனால் நீ மட்டும் கவனமாக இரு. அண்ணனுக்கு எந்த புகாரும் வரக்கூடாது என்று கூறினான். அவன் கூறியதை கேட்டு நான் மௌனமாக தலையாட்டினேன். விக்னேஷ் மாலையில் நகரத்திற்கு புறப்பட்டு விட்டான். நான் தனியாக இருந்தேன். இரவில் ஒரு பணிப்பெண் என் அறையில் வந்தாள். அவள் தரையில் படுக்கையை விரித்து படுத்து கொண்டாள். இரவில் அந்த அலறல்கள் கேட்டபோது என் கண்கள் திறந்துவிடும். அந்த நேரங்களில் அந்த பணிப்பெண்ணும் திரும்பி திரும்பி படுத்து கொண்டிருப்பாள். எனக்கு சந்தேகம் வந்தது, அவளும் அந்த ஒலியை கேட்கிறாளா என்று. ஒருமுறை நான் அவளிடம் அந்த அலறல்களை பற்றி கேட்டேன். உடனே அவளுடைய முகம் மாற்றம் அடைந்தது. அவள் பயந்து போனாள். நான் அப்படி எதுவும் கேட்கவில்லை என்று மறுத்துவிட்டு தலையை அசைத்தாள். ஆனால் அவளுடைய பயத்திலிருந்து நான் ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டேன். இதில் வேறு ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறது என்று. நான் அவளிடம் சொன்னேன், எனக்கு தெரியும் நீயும் அந்த ஒலிகளை கேட்கிறாய் என்று என கூறினேன். என் வார்த்தைகளை கேட்டு அவள் என்னிடம் கெஞ்சினாள். இந்த விஷயத்தை இந்த மாளிகையில் யாரிடமும் சொல்லிராதீர்கள், இல்லையென்றால் பெரிய பிரச்சனை வரும் என்றாள். அவளுடைய பதில் எனக்கு இன்னும் ஆவலை ஏற்படுத்தியது. இதன் உண்மை என்ன? நான் கண்டுபிடித்தே தீருவேன். ஏனென்றால் இது பேய் பிசாசு விஷயம் இல்லை என்று எனக்கு நம்பிக்கை ஏற்பட்டது. அடுத்த இரவு அந்த அலறல்கள் கேட்டவுடன் நான் எழுந்து அறையின் கதவருகே சென்றேன். மெதுவாக கதவை திறந்தேன். அந்த ஒலிகள் மேல் மாடியிலிருந்து வந்தன. நான் மெதுவாக மாடிக்கு ஏறினேன். அந்த ஒலிகள் இப்போது தெளிவாக கேட்டன. நான் அவற்றை பின்தொடர்ந்து மேலே சென்றபோது ஒரு அறையை பார்த்து அதிர்ச்சியடைந்தேன். அது என் மாமனாரின் அறையாக இருந்தது. அந்த அறையிலிருந்து பெண்ணின் குரல் வந்து கொண்டிருந்தது. என் முகம் பயத்தில் வெளிரி போயிருந்தது. நான் மீண்டும் கீழே இறங்கிச் சென்று என் அறைக்கு வந்து என் இதய துடிப்பை அடக்க முயற்சித்தேன். என் மாமனார் அறையிலிருந்து வந்த குரலை கேட்டு என்னால் அதை ஏற்க முடியவில்லை. அவர் இப்படியும் இருக்க முடியுமா? அவரது மனைவி உயிரோடு இல்லை. மேலும் அவர் மறுமணமும் செய்து கொள்ளவில்லை. இந்த ஊருக்கு அவர் இவ்வளவு பெரிய மனிதராக இருந்தார். பிறகு ஏன் அப்படிப்பட்ட குரல் வந்தது என நான் என்னுடையே பேசத் தொடங்கினேன். என் மனதில் அவருக்கு மிகுந்த மரியாதை இருந்தது. அவரை பற்றி இப்படி நினைக்கக்கூட நான் தயாராக இல்லை. என் கண்களில் கண்ணீர் வழியத் தொடங்கியது. நான் என் படுக்கையில் அமர்ந்து அழத் தொடங்கினேன்.
என் மாமனாரா இப்படி பெண்களுடன் தவறு செய்கிறார்? இல்லை இல்லை, இது சாத்தியமே இல்லை. கிராமத்தினர் அவரை மிகவும் மரியாதையாக நடத்துகிறார்கள். பிறகு இது என்ன? இது அவரது எந்த வடிவம்? இன்று நான் என் கண்களால் பார்த்தது. இதை பற்றி யோசித்து என் மனம் குழம்பி போனது. என் முழு இரவும் விழித்திருந்தேன். ஏனென்றால் அவரை பற்றி இப்படி தவறான எண்ணத்தில் நினைக்கக்கூட நான் தயாராக இல்லை. காலையில் அவர் அமைதியாக காஃபி குடித்துக்கொண்டு டிஃபன் சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். என் கண்களை பார்த்துவிட்டு, உன் கணவன் உனக்கு போன் அடித்தானா என்று கேட்டார். அவரது பேச்சுக்கு நான் பதிலளிக்கவில்லை. நான் தானாக சிரித்து கொண்டேன். பிறகு அவர் சொன்னார், விக்னேஷ் அங்கு மிகவும் பிஸியாக இருப்பான், அதனால்தான் தொலைபேசி செய்ய முடியவில்லை போல என்றார். மீண்டும் நான் அவரது பேச்சுக்கு பதிலளிக்கவில்லை. இன்று அவரது முகத்தை பார்க்கக்கூட என் மனம் தயாராக இல்லை. இவ்வளவு கேவலமாக இரட்டை வேடம் போடுகிறார். என்ன மனிதர்! பகலில் நல்லவராகவும் நடித்தார். இரவோ இந்த எண்ணம் வரும்போதே என் உடல் நடுங்கியது. நான் முடிவு செய்துவிட்டேன், அவரது முகமூடியை கிழித்தெறிய வேண்டும். ஆனால் நான் என்னுடைய வாழ்வில் எவ்வளவு பெரிய பிரச்சனையை விளைவிக்கப் போகிறேன் என்று தெரியவில்லை என்று யோசித்தேன். பிறகு இரவு ஆனது. நான் என் அறையில் படுத்திருந்தேன். மீண்டும் அந்த குரலை கேட்டபோது நான் அந்த அறையின் வெளியே சென்றேன். அறையின் உள்ளே பார்த்தேன். ஒரு பதினெட்டு வயது பெண் கதறிக் கொண்டிருந்தாள். அவளது முகத்தில் வலி தெளிவாக தெரிந்தது. அவள் கையெடுத்து கும்பிட்டு தன் மானத்துக்காக அவரிடம் போராடினாள், கத்தினாள். ஆனால் என் மாமனார் கருணையில்லாமல் அவளை என் மாமனார் சில காரியங்களை செய்தார். அதை பார்த்து என்னால் அதை தாங்க முடியவில்லை. எப்படியோ அந்த இரவை கடந்தேன். காலையில் நான் என் கணவனுக்கு போன் செய்து சொன்னேன், நீங்கள் ஏன் என்னிடம் இவ்வளவு பெரிய பொய் சொன்னீர்கள்? நீங்கள் சொன்னீர்கள் இந்த மாளிகையில் பேய்கள் உள்ளன என்று. ஆனால் அங்கு அப்படி எதுவும் இல்லை. அந்த குரல்கள் கிராமத்தில் உள்ள பெண்களின் குரல்கள். உங்கள் தந்தை போன்ற ஒரு வெறியனிடம் பலியாகி இருக்கின்றனர் என்று என் வாயில் வந்த வார்த்தையை எல்லாம் விக்னேஷிடம் சொன்னேன். என் பேச்சை கேட்டு அவர் கோபத்தில் வெடித்தார். நீ என் தந்தையை பற்றி இப்படி பேச உனக்கு எவ்வளவு துணிச்சல் இருக்க வேண்டும் என்று கத்தினார். உன் வாயை மூடிக்கொள். இந்த மாளிகையில் உள்ள அனைவரும் அப்படித்தான் செய்கிறார்கள். இல்லையென்றால் என் தந்தை உன்னை உயிரோடு கொன்றுவிடுவார் என்று என்னை மிரட்டினார். விக்னேஷின் வார்த்தைகளை கேட்டு நான் அதிர்ச்சி அடைந்தேன். அதாவது அவர் தனது அப்பாவின் இந்த கேடுகெட்ட செயல்களை பற்றி முன்பே அறிந்திருந்தார். மேலும் அவரும் இதில் சேர்ந்திருந்தார். இதை கேட்டதும் நான் போனை வைத்து விட்டேன். ஏனென்றால் இந்த தீமையை பார்த்து கொண்டு நான் சும்மா இருக்க முடியாது. எனக்கு ஒரு ஆதாரம் தேவைப்பட்டது. ஏனென்றால் இங்கே என் மாமனாருக்கு எதிராக ஒரு வார்த்தை கூட சொல்ல யாருக்கும் துணிச்சல் இல்லை. அதனால் இரவு வருவதற்கு முன்பே நான் உடல்நிலை சரியில்லை என்று சொல்லிவிட்டு என் அறைக்குள் சென்று விட்டேன். என் மாமனார் அவருடைய அறைக்கு எப்போது மேலே செல்கிறார் என்பது எனக்கு தெரியும். அதனால் நான் பின்புறத்தில் உள்ள மாடி படிக்கட்டுகளின் வழியே வெளியேறி அவருடைய அறைக்கு சென்றேன். அறையின் வெளிப்புற ஜன்னல் அப்போது திறந்திருந்தது. நான் அந்த ஜன்னல் வழியாக அவரது அறைக்குள் நுழைந்தேன். அந்த அறை ஒரு மணமகளின் அறை போல அலங்கரிக்கப்பட்டிருந்தது. நான் ஜன்னல் அருகே ஒரு மூலையில் ஒளிந்து கொண்டேன். இரவு ஒரு மணியளவில் என் மாமனார் அந்த அறைக்குள் வந்து முன்னால் இருக்கும் சோபாவில் அமர்ந்தார். சிறிது நேரத்திற்கு பிறகு அவரது வேலைக்காரர் ஒரு மது பாட்டில் கொண்டு வந்து மேசையில் வைத்தார். நான் என் மொபைலின் கேமராவை ஆன் செய்து நடப்பதை வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். சிறிது நேரம் கழித்து ஒரு பதினேழு வயது பெண் அந்த அறைக்குள் வந்தாள். அவள் கத்திக் கொண்டிருந்தாள். தன்னை அவளது குடும்பத்தாரிடம் அனுப்பிவிடும்படி கெஞ்சினாள். அந்த வேலைக்காரர் அவளை உள்ளே தள்ளிவிட்டு வெளியேறினான். என் மாமனார் சோபாவில் அமர்ந்து அந்த பெண்ணின் பரிதாபகரமான காட்சியை அமைதியாக பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தார். அவள் அழுது கொண்டே கதவை தட்டிக்கொண்டு உதவிக்காக கத்தினாள். ஆனால் அவளது கூக்குரல்கள் மாளிகையின் தடித்த சுவர்களில் மோதி மறைந்தன. அங்குள்ளவர்கள் இந்த கொடுமையை பற்றி முழுக்க மௌனமாக இருந்தனர். அந்த பெண் கதவை தட்டி சோர்ந்து போன பிறகு என் மாமனாரிடம் வந்து கைகூப்பினாள். ஐயா, என்னை விட்டுவிடுங்கள். நான் உங்கள் மகளின் வயது பெண். என் மீது கருணை காட்டுங்கள் என்றாள். அவளது வேண்டுகோளை கேட்டதும் என் மாமனார் கோபத்துடன் எழுந்து அவளது தலைமுடியை பிடித்து இழுத்து கடுமையான பார்வையோடு கத்தினார். என் முன்னால் துணிச்சலாக பேச உனக்கு இவ்வளவு தைரியமா? என் முன்னால் பேசுவோருக்கு என்ன ஆகும் என்பதை இப்போது காட்டுகிறேன் என்று கூறி அவளை அடித்து பல சித்திரவதைகளை செய்தார். அந்த பெண் வலியால் துடித்தாள். நான் இதை எல்லாம் பார்க்க முடியாமல் தவித்தேன். எப்படியோ என்னை கட்டுப்படுத்தி கொண்டு அங்கேயே நின்றேன். நான் எல்லாவற்றையும் கண்ணால் பார்த்து கொண்டிருந்தேன். பிறகு என் மாமனார் அந்த பெண்ணை பிடித்து சொல்ல முடியாத பல தவறுகளை செய்தார். அந்த பெண்ணின் கூச்சலுடன் என் கூச்சலும் சேர்ந்தது. இதை கேட்ட என் மாமனார் உடனே பின்வாங்கினார். என் கூச்சலை கேட்டதும் அந்த அறையில் அந்த பெண்ணை தவிர வேறு யாரோ இருக்கிறார் என்பதை அவர் புரிந்து கொண்டார். அவர் என்னை தேடுவதற்கு முன்பாக நான் ஜன்னல் வழியாக வெளியே குதித்தேன். ஆனால் அவர் என்னை பார்த்துவிட்டார். ஏனென்றால் நான் ஒரு தொழில்முறை உளவாளி இல்லை, ஒரு சாதாரண பெண்தான். நான் வந்த வழியே திரும்பி ஓடினேன். ஆனால் என் அறைக்கு பதிலாக மாளிகையின் பின்புறம் சென்று ஒளிந்து கொண்டேன். முழு மாளிகையும் அலைக்கழிக்கப்பட்டது. பலர் ஓடிய காலடி ஓசைகள் கேட்டன. நான் ஒரு அடர்ந்த புதரில் மறைந்து நின்றேன். பல வேலையாளர்கள் டார்ச் வெளிச்சத்தில் என்னை தேடினர். நான் மூச்சுவிடக்கூட மறுத்துவிட்டேன். இனி என்னை பிடித்து விடுவார்கள் என்ற பயம் என்னை ஆட்கொண்டது.
சிறிது நேரம் கழித்து வேலையாளர்கள் அங்கிருந்து சென்றனர். அவர்கள் போனதும் நான் நிம்மதியாக மூச்சு விட்டேன். மாளிகையின் சுவரோடு இணைந்திருந்த ஒரு பெரிய மரத்தில் ஏறினேன். அந்த மரத்தின் மேலிருந்து சுவரின் மறுபக்கத்தை பார்த்தேன். அங்கு ஒரு அடர்ந்த காடு இருந்தது. நான் கீழே குதித்தேன். அந்த காட்டை கடந்து நான் எங்கே செல்வேன் என்று தெரியவில்லை. ஆனால் நான் தடையின்றி ஓடிக்கொண்டிருந்தேன். விடியற்காலை வரை நான் ஓடினேன். வெளிச்சம் படர்ந்தபோது நான் ஒரு சாலையை அடைந்தேன். அப்போது நகரத்திற்கு செல்லும் ஒரு பஸ் அங்கு வந்தது. நான் அந்த பஸ்ஸில் ஏறினேன். பயணம் முழுவதும் என் முகத்தை துண்டால் மூடிக்கொண்டேன். நகரத்தைச் சேர்ந்ததும் என் அப்பாவின் நண்பனான ஒரு போலீஸ் அதிகாரிக்கு இந்த வீடியோவை காட்டினேன். என்னால் அந்த கிராமத்தின் அருவருப்பான விளையாட்டு முடிவுக்கு வந்தது. என் மாமனார் மட்டுமல்ல, என் கணவனின் அண்ணன் மற்றும் என் கணவனும் அதில் சிக்கினார். அவர்கள் கிராமத்தின் சிறுவயது பெண்களுடன் வல்லுறவு செய்து அவர்களை வெளிநாடுகளில் விற்றனர். சிலரை கொன்றும் விட்டனர். என் கணவர் நகரத்தில் இருந்து இதே வேலையை செய்து கொண்டிருந்தார். அதனால்தான் அவர் என்னை தன்னுடன் அழைத்துச் செல்லவில்லை. நான் இப்போது விவாகரத்து செய்துவிட்டேன். ஏனென்றால் அப்படிப்பட்ட ஒரு மனிதனுடன் வாழ என்னால் முடியாது. என்னால் பல பெண்கள் காப்பாற்றப்பட்டதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இத்துடன் கதை முடிந்தது. கதை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.